Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராஜி கதிர்கிட்ட சும்மா விளையாட்டாக பண்ணின விஷயம் அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாரு. பயங்கரமாக கோவப்படுத்திட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ நம்ம ராஜி வீட்டுக்கு போன உடனே கதிர் எங்கன்னு தேடும்போது அவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு வெளியே. இப்போதானே வெளியேந்து வந்தோம், அவனை பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஓடி போய் பார்த்தா நம்ம கதிர் ராஜி கிட்ட பேசாமலேயே கிளம்பி போயிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா கோமதி கிட்ட என்னாச்சு, அவன் ஏன் அவ்வளோ கடுப்பாக போயிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ராஜி சொல்கிறாங்க, இல்லாத நாங்கள் ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கு போனோம்ல அப்படின்னு, அதில் தான் எனக்கு தெரியுமே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்றாங்க. இல்லை, நான் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணா ஓட சொல்லி, எனக்கு இன்னைக்கு வேற தூக்கமாக இருந்துச்சு, இன்னைக்கு மட்டும் ரன்னிங் வேண்டான்னு நான் எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கவே இல்லை. திரும்ப திரும்ப ஓட சொன்னான், நானும் ட்ரை பண்ணி ஓடினேன். ஏற்கனவே ஓடினதை விட டென் செகண்ட் நீ ஸ்லோவாக ஓடி இருக்கே அப்படின்னு திட்டுனான். அதுக்கும் திட்டுறானே அப்படின்னு சொல்லி கடுப்பில் மயங்கி விழுற மாதிரி நடித்தேன். அவன் ரொம்ப பதறி போயிட்டான், பயங்கரமாக கோவப்பட்டுட்டான். ஏன்னா நான் நடிச்சேன்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்றாங்க கோமதி. ஏன் நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? ஆக்சுவலாக நானே தான் அவன் ஆம்புலன்ஸ் அது இதுன்னு பயமுறுத்துனானா அதான் பயத்தில் நான் வந்து கண் விழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஆனால் நீ வேணும்னு தான் பண்ணேன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படி தானே அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமா அத்தை, அதான் என்கிட்ட கோவமாக பேசிட்டு இனி என்கிட்ட பேசக்கூடாது நீ அப்படின்லாம் திட்டிட்டு கிளம்பி போயிட்டான். அது மட்டும் இல்லை, இனி வந்து எந்த காரணத்துக்காகவும் அவர் என்ன அந்த கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஓடெல்லாம் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோ கோமதி ஷாக் ஆகுறாங்க. என்னத்த என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம கோமதி சொல்கிறாங்க, அவ்வளவுதான் போச்சு, ஏதோ எல்லாத்தையும் மறந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சீக்கிரமாக ஒரு பேர குழந்தைய பெற்று கொடுப்பீங்கன்னு கூட ஆசை வச்சுட்டேன். ஆனால் அவ்வளவுதான், இனி கதிர் உன்கிட்ட பேசவே மாட்டான் பாரு அப்படின்றாங்க. ஏன் பேச மாட்டான் அப்படின்னு நம்ம ராஜி கேட்குறாங்க. நீ முதல்ல அவனை அவன் இவன்னு சொல்றதை நிறுத்து, ஆவுனா அவரு இவருன்ற, அப்புறம் அவன் இவன்னு சொல்ற, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல ராஜி அப்படின்னு கோமதி கோவப்படுறாங்க. இல்லாத அவன்கிட்ட நான் நல்லா தான் பேசினேன், நான் எவ்வளவோ சாரி கேட்டேன், அப்போ கூட என்னை திட்டுட்டு கிளம்பி வந்துட்டான். நான் வரும்போது அவன் வெளியே இல்லவே இல்லை, நான் உள்ளே வந்தேன், எங்கேயோ காணுமேனு தேடிட்டு வெளியே போய் பார்த்தா அவன் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, போயிட்டு வரேன்னு கூட சொல்லலை அப்படின்றாங்க. நீ அங்கேருந்து எப்படி வந்த அதை சொல்லு முதல்ல அப்படின்றாங்க. நான் நடந்தோ இல்லை ஓடியோ வந்திருப்பேன் அத்தை, நான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் இருந்தேன்னா அப்புறம் பாண்டியனோட பொ மருமக இந்த மாதிரி தெருவில் டிஷர்ட்டோட ஓடி வந்தான்னு சொல்லுவாங்க, அதுக்கும் நான் தான் வாங்கி கட்டிக்க வேண்டியிருக்கும் இல்லை, அதனால நான் ஆட்டோவில் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோவுக்கு பணம் வச்சிருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட பணம் இல்லாததுனால கதிரோட ட்ராவல்ஸில் வந்து வாங்கிக்கோங்க, நான் அங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அப்படி யார் அது அப்படின்ட்டு, ரெகுலராக நமக்கு ஆட்டோ ஓட்டுறவங்க தான், நான் ஃபோன் பண்ணி வர சொன்னால் அவர் வந்தார் அப்படின்றாங்க. உனக்கு தேவையா இதெல்லாம் அப்படின்னு கோமதி கத்துறாங்க.
என்னத்த நீங்களும் அவரை மாதிரி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க நம்ம ராஜி. அப்போதான் கோமதி சொல்கிறாங்க, அவன் அவங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது தான் பேசாம ஆனான், இப்போ வரைக்கும் அவர்கிட்ட ஒழுங்காக பேசவே மாட்டான், பாசம் இருக்கதான் செய்யும், ஆனால் சகஜமாக பேசவே மாட்டான், அவன் சொன்னால் செய்வான், அவ்வளவுதான், இனி அவன் கூட பேசவே மாட்டான் போ அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணிட்டு இருங்கடி, நான் உங்ககிட்டலாம் எதுவுமே சொல்ல முடியாது, நல்லது சொன்னால் யாரும் கேட்டுக்கிறது இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது, ஏன் ஒழுக்கமாக இருந்தால் நல்லா இருக்காதா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கறதுக்கு தானே நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பற்றி பாண்டியன் கிட்ட வேற சொல்லணும், அவர் என்ன சொல்லுவாரோ தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க புலம்பிட்டு இருக்காங்க. ராஜிக்கு என்ன அத்தை கொஞ்சம் அதிகமாக பயமுறுத்துறாங்க, அப்படியெல்லாம் இருக்காது பேசிடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம ராஜி மனசுக்குள்ள. அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிடலான்னு உட்காந்தா உன் புருஷன் அங்கே உன் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கான், அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சு, அவன் சாப்பிட்டானா இல்லையா அதெல்லாம் யோசிக்கல, நீ கொட்டிக்கிறதுக்கு வந்து உட்காந்துட்ட அப்படின்னு கேட்கவும் ராஜி கண் கலங்குறாங்க. ஏ ஏ எதுக்கு அழுவுற, என்னாச்சு இப்போ உனக்கு, என்ன சொல்லிட்டேன்னு அழுவுற அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்ன அத்தை, அவனும் சாப்பிட்றத பற்றி பேசுகிறான், நீயும் நீங்களும் சாப்பிட்றத பற்றி பேசுறீங்க அப்படின்றாங்க. அவன் என்ன சாப்பிட்றத பற்றி பேசினான் அப்படின்னு, கண்டதையும் சாப்பிட்ற, பானிபூரி ஸ்வீட்டு அது இதுன்னு நான் ஹெவியாக எடுத்துக்கிறேனாமா, அதனால தான் என்னால் ஒழுங்காக ஓட முடியலையாமா அப்படின்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு அதுவும் சரிதானே, ஆக்சுவலாக நீங்கள் ஆரம்பத்தில் இப்படி தானே சொல்லுவீங்க, கண்டது போனதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நல்லா ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும், கீரை காய்கறி எல்லாம் நல்லா சாப்பிட்டா தான் உடம்பு வெயிட் போடாது, அதே நேரத்தில் நல்ல ஸ்டெமினாவும் இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல, அப்புறம் ஏன் நீ கண்டது போனதையும் சாப்பிட்ற, அவன் உன் மேலே இருக்கிற அக்கறை அக்கறையில தானம்மா சொல்கிறான் அப்படின்றாங்க கோமதி. அக்கறை தான் அத்தை, ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியல, பானிபூரி பார்த்தா சாப்பிடணும்னு தோணுது, ஐஸ்கிரீம் பார்த்தா சாப்பிடணும்னு தோணுது, நீங்கள் வேற முந்தா நேற்று பெப்பர் சிக்கன் போட்டு வச்சுருந்தீங்களா, பார்த்த உடனே வாயில எச்சு ஊறுது, எப்படி சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு, உனக்காக நாங்கள் எல்லாம் பத்தியம் இருக்க முடியுமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ ராஜ் இருந்துட்டு அத்தை ப்ளீஸ் அத்தை, என்னால் கதிர் கூட பேசாமல் இருக்கவே முடியல, எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி வைங்க எங்கள் ரெண்டு பேரையும் அப்படின்றாங்க. ஏய் இனி என்ன, நீ நல்லா தானே இருக்க, உன் மேலே தான் தப்புன்னு உனக்கே தெரியுதுல்ல, நீ போய் சமாதானப்படுத்து போ அப்படின்றாங்க கோமதி. இல்லத்த அவன் என்கிட்ட பேச மாட்டான், எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது அப்படின்றாங்க. ஆமாம் இப்போ சொல்லு, நான் சொல்லும்போது அதெல்லாம் பேசுவான்னு சொன்னால் நீ வேணா ஃபோன் பண்ணி பாரேன், கட் பண்ணி விடுவான் அப்படின்றாங்க கோமதி. அப்போ ராஜி இருந்துட்டு கால் பண்ணுறாங்க, அவர் கட் பண்ணி தான் விடுறாரு. இப்போ ராஜிக்கு ரொம்ப கண் கலங்கிடுறாங்க, அழுகையாக வருது. ஏய் இங்கே பாரு, அவன் வரட்டும், நான் நைட்டுக்கு அவன்கிட்ட பேசுகிறேன் சரியா, நீ சும்மா புலம்பிட்டு இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தானே அவனை பற்றி கவலைப்படாமல் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு திட்டினீங்க அப்படின்றாங்க. நான் ஏதோ நினச்சி சொல்லிட்டேம்மா, நீ சாப்பிடு, அவனும் உன்னை சாப்பாடு விஷயத்துலலாம் அப்படி பேசியிருக்க கூடாது, அவன் நீ போலீஸ் ஆகணும்னு தானே அவ்வளோ போராடிட்டு இருக்கான், நீயும் அதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல, நீயும் யோசிச்சு பாரு ராஜி அப்படின்றாங்க கோமதி. சரிங்க அத்தை, இனிமேல் அவன் என்ன சொன்னாலும் கேட்குறேன், இப்போ மட்டும் எப்படியாவது நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடணும், நீங்களும் அவன்கிட்ட பேசுங்க அப்படின்றாங்க.
நீ கிளம்பி டிராவல்ஸ்க்கு போ, அவன்கிட்ட பேசி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அங்கே போனால் எல்லாரும் முன்னாடியும் என்கிட்ட எரிஞ்சு விழுவான், அவனை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. பரவாயில்ல வாங்கிக்கோ, எவ்வளோ திட்டுனாலும் கேட்டுக்கோ, நான் என்ன பண்ணுறது, நீ பண்ணினதுனால தானே அவன் கோவமாக இருக்கான் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே போகிறேன் அப்படின்னு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நம்ம ராஜி கதிருக்கு சாப்பாடு கட்டி கொடுங்க அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. நீ கட்டி கொடுத்தா, அதாவது நான் கட்டி கொடுக்குறத எடுத்துகிட்டு போய் நீ கொடுத்தா அவன் சாப்பிட்ருவான்னு நினைக்கிறியா, அவன் இந்நேரம் கடையில் சாப்பிட்ருப்பான் அப்படின்றாங்க. ஓ சாப்பிட்ருப்பானா, அப்போ கோவம் தணிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க ராஜி. அவன் நீ எடுத்துகிட்டு போகிற சாப்பாடை எப்படியாவது சாப்பிட வச்சுட்டா கண்டிப்பாக அவனோட கோவம் தணிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நானே ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு போக வாத்த அப்படின்னு. எதுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை என் கையால் அவனுக்காக நான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சா அவன் சாப்பிட்டுட்டு கோவம் தணிஞ்சிரும்ல அப்படின்னு. கோவம் தணிதோ இல்லையோ அவன் உயிர் போயிடும் பரவாயில்லையா அப்படின்றாங்க. அத்தை அப்படின்றாங்க ராஜி. அப்போ கோமதி இருந்துட்டு உனக்கு எதுக்குமா இந்த விஷ பரீட்சை, உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ எடுத்துகிட்டு போய் கொடு அப்படின்றாங்க. அவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கு சிக்கனு ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஐட்டம்லாம் சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஏழு எட்டு கேரியரில் பேக் பண்ணுற அளவுக்கு நல்லா சமைச்சு கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு நேராக வந்து ட்ராவல்ஸுக்கு போகிறாங்க. ஆக்சுவலாக கதிர் வந்து இங்கே இவங்களாச்சும் கோமதி கிட்ட உளறிட்டாங்க, அவங்களோட மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க. கதிர் யார்கிட்டயும் இதை பற்றி ஷேர் பண்ண முடியாமல் கடுப்பாக உட்காந்துட்டு இருக்காங்க. பாத்தியா என்னதான் அவளை அங்கே விட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்தவே வரக்கூட இல்லை, எப்படியும் அவள் கில்லாடியில் ஆட்டோவுக்கு இது ஃபோன் பண்ணி வந்திருப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கேட்கல, நான் போகிறத பார்த்துட்டும் இவர் வந்து கிளம்பும் போது கண்ணாடியில் ராஜி எட்டி பார்க்கறத பார்த்துட்டாரு. அதனால தான் திரும்பி கூட பார்க்காம வந்துட்டாரு. என்னை சமாதானப்படுத்தணும், நான் கோவமா இருப்பேன் அப்படின்னு யோசிச்சால பாத்தியா, அவள் வந்தால பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருக்காரு. சரி அவருக்கு வேலையே ஓடலை, நிறைய அவங்களுக்கு வர்ற அந்த சவாரி எல்லாத்தையும் வேற அவங்களுக்கு மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒழுங்காக வந்து அதை டீல் பண்ண கூட தெரியல. ராஜி அந்த அவங்களோட ப்ரெசன்ஸை அவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க நம்ம கதிர் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி அவங்க அத்தை கொடுத்த அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு கிளம்பி போய் டிராவல்ஸில் கதிர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்பா வந்துட்டா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம அந்த டிரைவர் கிட்ட கூப்பிட்டு, அண்ணே டிராவல்ஸ் பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் வெளியில கிளம்புறேன் அப்படின்றாங்க. என்னாச்சு, எங்கே போறீங்க சார் அப்படின்னு அவர் கேட்க, இல்லை ரொம்ப பசிக்குது நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதோ மேடம் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்னு கூப் சொல்றாங்க அவங்க. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டிராவல்ஸை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகும்போது ஏ கதிர் அப்படின்னு கோ ராம ராஜு வந்து கத்தி கூப்பிடுறாங்க. என்ன அப்படின்றாரு. நான் தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்ல, பார்த்தேன்ல, அப்புறம் என்ன கிளம்பி போயிட்டே இருக்க, வா உள்ள அப்படின்னு கூப்பிடுறாங்க. முடியாது அப்படின்றாரு கதிர். அண்ணே கொஞ்சம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரை வெளியே அனுப்பிட்டு கதிர் உள்ள வான்னு கூப்பிட்டேன் அப்படின்ட்டு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது ராஜு போய் கதவை சாத்திடுறாங்க. என்ன நீ விட்டா ரொம்ப ஓவரா போற அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வம்பு இழுக்கிறாங்க ராஜி.
நான் ஓவரா போறேனா, நீ தான் ரொம்ப ஓவரா போற அப்படின்னு கதிர் திரும்பி பேச, என்கிட்ட சண்டை போடுறதுக்காவது நீ பேசினா போதும், தயவு செஞ்சு என்கிட்ட பேசாம இருக்காத அப்படின்னு உடனே ராஜி வந்து மாத்தி பேசுறாங்க. என்ன நீ இவ்வளோ நேரம் ரவுடி மாதிரி பேசின உடனே பம்புற அப்படின்றாங்க. நீ சாப்பிடாம வந்துட்டியா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நீ எப்படியும் கடையில சாப்பிட்ருப்ப அப்படின்னு அத்தை சொன்னாங்க, ஆனா எனக்கு தான் மனசு கேட்கல, உனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் என்ன அப்படின்னு அத்தை கிட்ட கேட்டு சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ சாப்பிடுன்னு. ஐயையோ நீ சமைச்சதா அப்படின்றாரு கதிர். இல்லை இல்லை அத்தை தான் சமைச்சு கொடுத்தாங்க, ஆனா நான் தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ நீ அது எல்லாத்தையும் அது அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததுனாலேயே அது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல வரியா அப்படின்னு. நான் எதுவும் சொல்லலை, நீ சாப்பிட்டா போதும், ப்ளீஸ் சாப்பிடேன் அப்படின்றாங்க. கதிரை சாப்பிட வச்சுட்டாலே அவரோட கோபம் தணிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோமதி சொல்லி அனுப்பினது. இப்போ நம்ம ராஜி ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வேணும்னெல்லாம் பண்ணலை, நீ எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா பயந்துருவேன்னு எனக்கு தெரியவே இல்லை, அதனால தான் நான் சும்மா விளையாடினேன், நீ என்னை வேற ரொம்ப டார்ச்சர் பண்ணியா ஓட சொல்லி அப்படின்ட்டு. அப்போது நம்ம கதிர் இருந்துட்டு சரி எடுத்து வை, பசிக்குது எனக்கு, பசிக்குதுங்கிறதுனால சாப்பிட்றேன், அதுவும் என் அம்மா சமைச்சதுங்கிறதுனால தான், நீ எடுத்துகிட்டு வந்தேங்கிறதுக்காக உனக்கு எந்த கிரெடிட்டும் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சூப்பராக இருக்குது, இதெல்லாம் என் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா எனக்கு என்னென்ன சம் பிடிக்கும்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் எனக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியல, நல்ல ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜிக்கு உடனே வெக்கம் வருது. ஆமாம் எனக்கு மட்டும் என்னென்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தெரியாது, நல்லா சாப்பிடுவேன், நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் உனக்கு ரொம்ப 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 பிடிக்கும், அதே மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸு ஒரு சென்ஸு, அவ்வளோ ட்ரெஸ்ஸு வச்சுருந்தாலும் உனக்கு புது ட்ரெஸ்னால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே நல்லா தான் புரிஞ்சு வச்சுருக்கேன்னு. சரி சரி வளவலன்னு பேசாத, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் எடுத்து எடுத்து அவங்க பிளேட்டில் சர்வ் பண்ணுறாங்க. அவரும் நல்லா சூப்பராக சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இனிமேல் என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டேல்ல அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நான்லாம் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்றாரு கதிர். அதான் சாப்பிட்டல அப்படின்றாங்க. அது என்ன நீ சமைச்சதா, என் அம்மா சமைச்சது அப்படின்ட்டு. நான் எப்படியாவது இதை உன்னை சாப்பிட வச்சுட்டா நீ சமாதானம் ஆயிடுவேன்னு அத்தை சொன்னாங்களே அப்படின்றாங்க. அது என் அம்மா சமைச்சு அவங்க என்ன சாப்பிட வச்சுட்டாதான், நீ சமைச்சிருந்தா பரவாயில்ல, இது என் அம்மா சமைச்சது தானே அப்படின்னு. ஆமாம் பெரிய அம்மா, அவங்க கிட்ட நான் தான் இந்த ஐடியாவே கொடுத்தேன் அப்படின்றாங்க. எந்த ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. உனக்கு சாப்பாடு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க, அது சமைச்சு கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன்னு. நான் சமைச்சா உனக்கு ஏதாவது ஆயிடும்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்களே சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னு. பார்த்தல என் அம்மாவுக்கு என் மேலே எவ்வளோ அக்கறைன்னு, நீ சமைச்சதை சாப்பிட்டு எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கதிர் பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காரு. ராஜி கண் கலங்குறாங்க. ஹே நான் சும்மா விளையாடினேன் அப்படின்னு. நீ மட்டும் விளையாடலாம், நான் உங்ககிட்ட விளையாடக்கூடாதா அப்படின்றாங்க. ராஜி நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா, சென்னையில் உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் அங்கே கிளம்பி வந்தேன். பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் அங்கே என்னென்ன நடந்துச்சு பார்த்தல, அவன் என்னைக்காவது ஒரு நாள் பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு நீ போட்ட அக்ரிமெண்ட் பேப்பரை, நீ சைன் பண்ண அக்ரிமெண்ட் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து இங்கே நிற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தெரியாம வேற இந்த விஷயத்த மறைச்சிட்டோம், என்ன நடக்கும்னு யோசிச்சு பாரு, எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் பயங்கரமான சி சிரிப்பு நம்ம ராஜிக்கு, சந்தோஷம் உள்ளுக்குள்ள வெக்கம், இது எதையுமே வெளியே காமிச்சுக்காம பல்ல கடிச்சிட்டு நிற்கிறாங்க.
சரி சரி நீ என்னை திட்டினதை நான் மறந்துடுறேன் அப்படின்னு, நீ தான் என்ன டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்றாங்க. சரி நீயும் என்னை மன்னிச்சிட அப்படின்னவும் சரி ஓகே அப்படின்னு சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிர் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க. இங்க பாரு, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயத்துல போதை, உனக்கு இந்த போலீஸ் வேலை தான் போதைன்னு சொல்லிட்டு இருக்க, ஸோ அதை வந்து நீ ஒழுங்கா பண்ணணும்ல அப்படின்னு. போதை என்ன சொல்ற, அது வந்து ஒரு அம்பிஷன் அப்படின்றாங்க. அதை தான் சொல்றேன், அவ்வளோ வெறி உனக்கு அது மேலன்னு சொல்ல வரேன். உனக்கு அவ்வளோ பிடிச்ச விஷயத்தை பத்தி நீ ஏன் கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம இருக்க? நீ ஃபிட்டா இருக்கணும்ல, ஃபிட்டா இருந்தா தானே இதுல செலக்ட் ஆக முடியும். யோசிச்சு பாரு ராஜி, அதுக்காக தான் நான் திட்டினேன். நீ அதுல ஏதாவது பர்சனலா எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்றது? நான் தெரியாம தான் கேட்குறேன். என்ன தவிர வேற யாருக்கு உன் மேல அவ்வளோ அக்கறை இருந்துற போது நான் ஏன் உன்னை நீ சாப்பிட்றதெல்லாம் சொல்ல போறேன்? நீ வேலை வாங்கிடு, அதுக்கப்புறமா நிறைய ஆண் போலீஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வயிறு எப்படி தொப்பை போட்டுட்டு இருப்பாங்க, அது மாதிரி கூட போட்டுக்கோ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் வேலை வாங்குற வரைக்கும் நான் கதிர் இந்த கதிர் சொல்றதை கேட்கணும் சரியா அப்படின்னு செல்லமாக கேட்கவும், நீ இப்படி செல்லமாக பேசினா நான் கேட்டுப்பேன் அப்படின்னு ராஜி வந்து சிரிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு பயங்கரமான ஒரு ரொமான்டிக் சீன் அப்படிங்கிறது தான். ரெண்டு பேரும் அவ்வளோ சூப்பராக பேசிக்கிட்டாங்க. இப்போ அடுத்ததா மீனா திரும்பவும் எங்கள் வீட்டுக்கு வராங்க. செந்தில் ஃபோன் பண்ணும்போதே மீனா ஃபோன் எடுக்கல. அப்போ அங்கே தான் இருப்பா அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ செந்தில் திரும்பவும் இங்கே கிளம்பி வரும்போது என்ன நான் இங்கே தான் இருப்பேன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நீ ஃபோன் எடுக்கலனாவே நீங்கள் தான் இருப்பேன்னு தெரியும் அப்படின்றாங்க. ஆமாம், ஏன் அடிக்கடி இங்கே கிளம்பி வந்துடுற, உனக்கு என் கூட இருக்கணும்னு தோணலையா அப்படின்னு மீனா கிட்ட பர்சனலாக அதுவும் தனியாக கூட்டிகிட்டு போய் கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, நேற்று நான் இங்கே தங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நாலு பேரும் அங்கே இருந்தீங்கல்ல, அந்த கிச்சனையும் அந்த ஹாலையும் டைனிங் டேபிளை எப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, என்னாலலாம் அதை க்ளீன் பண்ண முடியாது, நீங்கள் க்ளீன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வரேன் அப்படின்றாங்க. அடி லூஸு, அதெல்லாம் நான் ஆளை வச்சு க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. யாரு அப்படின்னு உனக்கு தெரியாதுல்ல, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், ஆக்சுவலாக நமக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றாங்க. என்ன நம்ம ரெண்டு பேருக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ஆளா அப்படின்னு கேட்குறாங்க. நீ சமைக்க மாட்டே, அதுக்காக பட்டினியாவா இருக்க முடியும்? எப்படா நான் அவர் காலில் வந்து விழுவேன்னு எங்க என்ன என்னோட தகப்பனார் காத்துட்ருக்காரு, அதுக்கு மட்டும் நான் இடம் கொடுக்கவே மாட்டேன், நீ வேணும்னா வந்துக்கோ போய்க்கோ, நான் இப்போ கூட உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், விடிஞ்சா திவாலி, நம்ம எல்லாரும் இங்கே இருக்கணும் அப்படின்னு அத்தை ஆசைப்படுறாங்க, பேசாமல் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமா இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக அப்படின்னு மீனா ரெக்வஸ்ட் பண்ணவும், நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு ஏதாவது புது படம் ரிலீஸ் ஆகும்ல போகலான்னு இருந்தேன் அப்படின்றாரு. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு, எனக்கு அதை விட இதுதாங்க ஜாலியாக இருக்கும், என்னோட சந்தோஷத்தை தானே நீங்கள் முக்கியமாக நினைக்கணும் அப்படின்னு. ஆனால் நீ மட்டும் ஏன் சந்தோஷத்தை பற்றி யோசிக்க மாட்டே இல்லை அப்படின்றாரு செந்தில். சரி ஓகே நடங்க வீட்டுக்கே போகலாம், நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு இருந்து இருந்துக்கலாம். ஆனால் உங்கள் அப்பாவும் அத்தையும் கூட விட மாட்டாங்க, நம்ம அங்கேயே இருந்தா தீபாவளிக்கு இங்கே வந்துடணும் தானே, ஹாலிடேஸில் இங்கே வந்துடணும் தானே, நாளைக்கு லீவு, நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி விடு நான் எதுவும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எப்படியும் தீபாவளி மூணு நாள் லீவு, மூணு நாளும் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. சரி ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் ஒழுங்காக இருக்கணும் சரியா அப்படின்னு கேட்குறாங்க. வார வாரம் லீவில் இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுடுங்க, ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்தால் என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுடுங்க, நீங்களும் என் கூட தான் இருக்கணும், அப் அதுக்கெல்லாம் ஓகேனா நான் உங்கள் கூட நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதானடி டீல் பேசினதே அப்படின்னு. நீங்கள் அப்படி நடந்துக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு. சரி ஓகே, உனக்கு அதெல்லாம் பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பரவாயில்ல, நீ சொல்கிற மாதிரி நான் கேட்குறேன் அப்படின்றாரு செந்தில். ஆனால் செந்திலோட இன்டென்ஷன் சுத்தமாக மீனாவுக்கு பிடிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக மீனாவோட வழிக்கு அவரை கொண்டு வரணும்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யாவுக்கும் பழனிக்கும் தீபாவளியோட தலை தீபாவளி சீர் எடுத்துகிட்டு வராங்க. ஆல்ரெடி பழனி கிட்ட கேட்டிருந்தாங்க சுகன்யா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம், அம்மா வீட்டுக்கு அவங்க கூப்பிட்டுருக்காங்க, நமக்கு இந்த வருஷம் தலை தீபாவளி அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் பழனி வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவமானமாக அவமானப்படுத்துவாங்க, தேவையில்லாமல் பேசுவாங்கன்னு. அதனால அவங்களே தேடி பாண்டியன் வீட்டில் இவங்க இருக்கிறதுனால இங்கே வந்துட்டாங்க. ஏற்கனவே அந்த வீட்டுக்கு போய் அவங்க எங்கே இங்கே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, நான் உங்களை நம்பி தான் என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தேன், நீங்கள் என்னடா அங்கே விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்க, என் பொண்ணுக்கு அங்கே எல்லாமே சௌரியமாக இருக்கான் அப்படின்னு அவங்க அவங்கள கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க சக்திவேல் ஃபேமிலிஸை. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து அந்த சீரை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், என் பொண்ணு கொஞ்சம் வாய் அதிகம் பேசுவா, நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை நடத்துங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கை கூட நினைக்கிறதில்ல, எது கொடுத்தாலும் சாப்பிட்றதில்ல, கிளம்பி போயிடுறாங்க. இப்போது ராஜி முகம் ஒரு மாதிரி இருக்குது. மீனாவுக்கும் அதே மாதிரி சீர் கொடுத்துட்றாங்க அவங்க வீட்டில் இருந்து. ஏன்னா போன வருஷம் தீபாவளிக்கு எங்களால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்குறாங்க. பயங்கர சந்தோஷம் மீனாவுக்குமே. ஆனால் ராஜிக்கு எதுவுமே வரலன்னா அவங்களுக்குள்ள வருத்தம் இருக்குது. ஏற்கனவே நம்ம மயிலோட அப்பா கடையிலேருந்து எடுத்த பணம் எதையுமே வீட்டில் கொடுக்காம இருக்காரு. அதுக்கு காரணம் தீபாவளிக்கு மயிலுக்கு சீர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இதை பற்றி அவங்க பாக்கியம் கிட்ட சொன்னாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்போவுமே நம்ம சீருன்னு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப சிம்பிளாக போவோம், இந்த முறை ஏதாவது பெருசாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. மொத்தமே என்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும், அதை வச்சு எப்படி சீர் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாணிக்கம் கேட்குறாரு. அப்போ பாக்கியம் இருந்துட்டு ஏதாவது பண்ணணும், நான் எங்கேயாவது கடன் கூட வாங்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம மாணிக்கம் திருடுறது தப்புன்னு சொல்றது இல்லை, அப்படி திருடியாவது நம்ம கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லி கொடுக்குறாங்கங்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில் சொல்கிறாங்க கோமதி கிட்ட, நாளைக்கு அப்பாவும் அம்மாவும் வர்றதா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு கடையில் இருந்ததுனால டயர்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன கேட்டேனா அப்படின்றாங்க கோமதி. இல்லை அத்தை சொல்லணும்ல, மீனாவுக்கு சீர் வந்துருச்சு, அதே மாதிரி சுகன்யாவுக்கும் சீர் வந்துருச்சு, எனக்கும் வரும்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. ஆமாம் ராஜி அப்படின்ட்டு வேணும்னே அங்கே குத்தி காமிக்கிற மாதிரி பேசுகிறாங்க மயில். உடனே தடுமாறுறாங்க ராஜி. அதனால தான் அவன் முகம் வாடி இருக்கும் அப்படின்னு கோமதி கெஸ் பண்ணிட்டு, ஹேய் நீ உள்ளே போ அப்படின்னு கோமதி இது மீனா மயிலை வந்து உள்ளே அனுப்பிடுறாங்க. அப்போது ராஜியை கூப்பிட்டு என்னாச்சுமா ஏன் டல்லா இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லாத அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க. நமக்கு தான் அந்த கொடு கொடுப்பனையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது தாய் வீட்டு சீரெல்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தமாக பேசிட்டு இருக்காங்க. ராஜியோட முகம் வாடி போச்சு, எனக்கு பழகிருச்சு, ஆனால் ராஜிக்கு இது புதுசு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க கோமதி. எப்போவுமே தீபாவளி சீருன்னு அதையும் தாண்டி பெருசாக நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன், உனக்கு என்ன கவலை அதை பற்றி அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது கோமதி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் புருஷன் தங்கத்தட்டிலேயே வச்சு தாங்கினாலும் தாய் வீட்டில இருந்து ஒரு கம்பி மத்தாப்போ இல்லை சின்னதாக ஒரு ஸ்வீட் பாக்ஸோ வந்தால் கூட அது அவ்வளோ பெரிய விஷயம். ஒரு நூல் துணி வாங்கி கொடுத்தாலும் அது அம்மா வீட்டுதுன்னா எந்த பொண்ணுக்குமே ஸ்பெஷல் தாங்க, எனக்கு தான் அந்த கொடுப்பனையே இல்லையே அப்படின்னு என் லிஸ்ட்டில் ராஜியும் சேர்ந்துட்டா அப்படின்னு வருத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் பழனி நோட் பண்ணுறாரு. அவர் வந்து பாண்டியன் கிட்ட பணம் கேட்குறாங்க, அதுவும் யாருக்கும் தெரியாமல். பாண்டியன், இத்தனை வருஷமாக உங்ககிட்ட சம்பளம்னு நான் எப்போவுமே கேட்டதில்லை, நான் நான் இருக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இடமும் சாப்பாடும் நீங்கள் கொடுக்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்கே நான் செய்கிற வேலைக்கான சம்பளம் சரியாக போகும் தான். இப்போ போதா குறைக்கு என் பொண்டாட்டி வேற இங்கே இருக்கா, எல்லாமே ஓகே தான் மச்சான், ஆனால் என் அக்காவுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா ஏலே இதெல்லாம் நல்லா வடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாக பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சரியாக வராது, இது என்னடா புது பழக்கம் இத்தனை வருஷம் இல்லாமல் அப்படின்னு, இத்தனை வருஷம் என் அக்கா மனசில் இப்படியெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்போ தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மயிலோட அப்பா கடையிலேருந்து பெரிய ஒரு அமௌண்ட்டை லம்பாக எடுத்துட்டாரு. இதை பற்றி யாருமே கண்டுக்கல. பாண்டியன் அன்னைக்கு ஃபுல்லாக கடைக்கு போக முடியலை. அந்த நா அந்த நேரத்தை அவர் யூஸ் பண்ணி நிறைய பணம் எடுத்திருக்காரு. பழனி பணம் கேட்டப்ப பாண்டியன் இல்லை அதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால திரும்பவும் இவர்கிட்ட வாங்கியோ இல்லை கேட்டோ யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் போட்டுட்டு இருந்த ஒரு ரிங்கை விற்றுட்டு அது மூலமாக வர்ற பணத்தை வச்சு அவர் சீர் வாங்கிட்டு வர்றாரு கோமதிக்கு. எல்லாருக்கும் பட்டாசு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து புது துணி முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பாண்டியன் எல்லாருக்கும் கொடுக்கும்போது நம்ம கதிரும் அதே மாதிரி அவரால் முடிஞ்சது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. செந்திலும் அவர் சம்பாதிக்கிறதுனால வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நம்ம பழனி எங்கேயோ காணோமே அப்படின்னு சுகன்யா வேற ஏற்கனவே அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஒரு கம்பி மத்தாப்பு கூட உன்னால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்லாம் சொல்லி திட்டுனாங்க. அதனால பழனி போனவர் வரவே இல்லை, எங்கடா போனா இவன் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அவர் வராரு. அவர் வரும்போது எங்கடா போயிருந்த இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு நிமிஷம் கா சொல்கிறேன் அப்படின்ட்டு டேபிள் மேலே வச்சுட்டு அவர் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் ஒரு தட்டில் அடுக்கி வச்சு கொடுக்குறாங்க. இந்தாக்கா உன்னோட தீபாவளி சீரு அப்படின்றாங்க. அப் அப்படி சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. கோமதிக்கு பயங்கர எமோஷ்னல் ஆயிடுது. என்னடா இது, என்னடா புது பழக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானக்கா சொன்ன தாய் வீட்டிலேருந்து ஒரு நூல் துணியும் ஒரு கம்பி மத்தாப்பு சின்னதாக ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வந்தால் கூட அது பெரிய விஷயம் அப்படின்னு, தோ இது உன் தம்பியால் என்ன முடிஞ்சதோ அதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தாக்கா அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போது நம்ம கோமதி எமோஷ்னல் ஆகி ஓடி போய் ம நம்ம பழனியை ஹக் பண்ணிவிட்டு அவ்வளோ பெருமையாக யோசிக்கிறாங்க. என் தம்பி எனக்காக பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு, ஏண்டா இதெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு ஏதுடா பணம் அப்படின்னு, அவன் ஏதோ பண்ணியிருக்கான் நீங்கள் ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு கோமதி கத்துறாங்க. நம்ம சுகன்யாவும் தான் பண்ணலைன்னா தான் ஏதாவது பேசுவாங்க, அத்தாச்சி இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அவர் ஏதோ பண்ணியிருக்காரு ஏன்னு இதெல்லாம் கேட்குறீங்க, அவர் ஏதோ பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்ம பாண்டியனும் இதை பற்றி பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கப்புறமும் கூட நம்ம பாண்டியனுக்கு ஒரு விஷயம் தோணுது. நம்ம பழனி கேட்டப்போ பணம் கொடுத்துருக்கலாம் போல, அவன் கோமதி இவ்வளோ சந்தோஷப்படுறா, கோமதியோட சந்தோஷத்தை பார்த்து இந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம், ராஜிக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு ராஜிக்கு வருத்தம் இருக்கும்ல, அதனால நம்ம பழனி குமார் கிட்ட சொல்லி ஏதாவது பண்ண சொல்லலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அது சரியா வருமா வராதா அப்படின்ட்டு அவங்க அமைதியாகவே இருந்துடுறாங்க. கடைசி வரைக்கும் இதை பற்றி எதுவுமே பண்ணலை. ராஜி தான் ரொம்ப ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆயிருக்கு. கதிர்க்கு அது நல்லாவே புரியுது. அதனால ராஜிக்கு ஸ்பெஷலாக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம முத்துவேல் எதுவும் பண்ணலை அப்படின்னா கூட நம்ம வடிவு ராஜிக்காக ஏதாவது பண்ணுவாங்க. அதுவும் நம்ம பழனி மூலமாகவே பண்ணிடுவார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து பெரிய அமௌண்ட்டை எடுத்த நம்ம மயிலோட அப்பாவும் அம்மாவும் சீரை எடுத்துகிட்டு வராங்க. நம்ம பழனி கொடுத்ததை விட நம்ம சுகன்யாவுக்கு அவங்க அம்மா வீட்டிலேருந்து கொடுத்ததை விட நல்லா சீரும் சிறப்புமாக சூப்பராக ஒரு சீர் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக மயிலுக்கு மீனாவுக்கு வந்து சூப்பராக கொடுத்தாங்க, அவங்க கொஞ்சம் வசதியானவங்க அப்படிங்கிறதுனால. பட் மயிலுக்கு வந்து ஓரளவுக்கு மீனாவை விட கொஞ்சம் கம்மி, ஆனால் மற்றவங்க எல்லாரை விட பெரிய பட்ஜெட்டில் சூப்பராக வந்து ஒரு சீர் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மயிலுக்கு செம கெத்தாக இருக்குது, பணத்தை திருடினாலும் பரவாயில்லை அப்படின்னு. ஆனால் பணம் திருடின விஷயத்த மயிலுக்கிட்ட கூட இன்னும் அவங்க சொல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ஒரு கோவத்தின் உச்சம். நம்ம சரவணனுக்கு தெரியும் ஏதோ தப்பு நடந்திருக்கு, இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே, பெருசாக பண்ணியிருக்கிறாங்க, ஏதாவது பணம் கையில் இருந்திருக்கலாம், இல்லை சம்பள பணத்தை வச்சு பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை எங்கேயாவது கடன் வாங்கியிருந்திருக்கலாம் அப்படின்ட்டு அதையுமே பாசிட்டிவாகவே யோசிச்சுட்டு நம்ம சரவணன் இதில் அமைதியாக தான் இருக்கார். இப்போ நல்லபடியாக எல்லாருமா சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறாங்க. தீபாவளி செலிப்ரேஷனில் யாருக்கும் எந்த அடியும் பற்றக்கூடாது அப்படின்னு பாண்டியன் எல்லாரையும் கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிறாரே தவிர அவர் ஒன்று என்ஜாய்மெண்ட் கூட பண்ணலை. கதிர் கோமதி எல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, என்னங்க வருஷா வருஷம் நீங்கள் மட்டும் எப்போவுமே தீபாவளி செலிப்ரேட் பண்ண மாட்டீங்க, நீங்களும் வாங்க நம்ம கொளுத்தலாம் வாங்க, இப்போ வெடி கொளுத்தலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் பத்திரமா வெடிச்சா போதும் அப்படின்னு வாளியில் அங்கங்கே ஒரு வாளியில் தண்ணி வச்சு வச்சிருக்காரு. அதாவது பட்டாசு வெடிச்சிட்டு அதில் போடுங்க, காலில் செப்பல் போட்டுக்கோங்க அப்படின்னு நிறைய கண்டிஷன்லாம் சொல்கிறாரு. அப்போது நம்ம கதிர் இருந்துட்டு, அப்பா வாங்கப்பா நம்ம வெடிக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து வெடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க ஜன்னலில் மாடியிலன்னு அங்கங்கே உட்காந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம ராஜி இந்த வீட்டிலோட சந்தோஷம், அவளே இங்கேருந்து போயிட்டா, வெறிச்சோடி இருக்க வீடு யாரை வச்சு நம்ம செலிப்ரேட் பண்ணுறது, சின்ன பிள்ளைங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நல்லபடியாக தீபாவளி முடியுது. நல்லா அவங்க சமைச்சு வச்சது பலகாரம் அது இதுன்னு எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க அவங்க கிளம்பி ஆஃபீஸ் அது இதுட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் கடைக்கு போகும்போது கடையில் ஃபஸ்ட்டு பாண்டியன் தான் என்ட்ரி ஆகுறாரு. பணமே இல்லை கடையில். என்னாச்சு, ரெண்டு நாளோட பணம் கடையிலே தானே இருந்துச்சு, நம்ம எடுக்கவே இல்லையே, கடையும் பூட்டி தான் இருந்தது, நம்ம தான் வந்து ஓப்பன் பண்ணோம், அப்போ எங்கே போச்சு பணம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் டீப்பாக யோசிக்கும் போது ஒருவேளை பழனி தான் அந்த பணத்தை எடுத்திருப்பானோ, அவனுக்கு ஏது இந்த இந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பழனியுமே இதை சொல்லலை, என்கிட்ட ரிங் இருந்துச்சு நான் அதை வித்துட்டேன் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. பாண்டியனுக்கு பழனி மேலே தான் சந்தேகம் வருது. மயிலோட வீட்டில இருந்தும் சீர் பண்ணாங்க, அவங்க மேலே சந்தேகம் வரல. கா கையில் கொஞ்சம் காசு பணம் இல்லை வறுமை அப்படிங்கிறதுனால தானே வேலைக்கு வரேன்னு சொன்னார். ஆனால் அவங்க எப்படி இதை பண்ணாங்கன்னு யோசிக்கல, பழனி மேலே சந்தேகப்படுறாங்க, எப்பவும் இல்லாத கூத்தா இப்போ பண்ணியிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே அவர் யோசிச்சதோட விடலை. உடனே கடையை அப்படியே கையோட க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் பழனியும் சரவணனும் கடைக்கு போயிட்டாங்கன்னு கோமதி சொல்கிறாங்க.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு அப்படின்றாங்க. ஏங்க உங்ககிட்ட நம்பர் இல்லையா அப்படின்னு கோமதி கேட்கும்போது நான் சொன்னதை செய்டி அப்படின்னு கத்துறாரு. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு போயிட்டு பழனிக்கு கால் பண்ணால் எடுக்கலை. சரவணனுக்கு ஃபோன் பண்ணால் அவர் எடுத்துட்டு எங்கடா இருக்கீங்க, உடனே வீட்டுக்கு வருவீங்களாமா, உங்கள் அப்பா இங்கே ஏதோ கோவமாக இருக்காரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்றாங்க. அப்பா கடைக்கு தானேம்மா போனாரு அப்படின்றாரு சரவணன். வீட்டுக்கு வேணா வர வேண்டியது தானே அப்படின்னு கத்துறாரு. சரிம்மா வந்துடுறேன் அப்படின்னு உடனே you turn பண்ணி கிளம்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரட்டும் சொல்கிறேன் அப்படின்னவும் அவங்க உள்ளே என்ட்ரி ஆகும்போதே நம்ம பாண்டியன் இருந்துட்டு உனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டேன், நான் கொடுக்கல தான், நான் இல்லைன்னு சொல்லலை, என்னோடது தப்பு தான், எதுக்கு வீணாக செலவு பண்ணணும்னு தான் இல்லைன்னு சொன்னேன், ஆனால் அதுக்காக நீ கடையில் கை வைப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. கடையில் கை வச்சனா அப்படின்னு பயங்கரமாக இங்கே சத்தம் கேட்குது. குமார் இருந்துட்டு அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை போல இருக்கா பத்தா அப்படின்னு பாட்டி கிட்ட சொல்ல, சரி ஓகே இருடா அப்படின்ட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும்போது நம்ம மீனாவும் செந்திலும் அங்கே வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே கூடி இருக்காங்க. அப்படி கூடி இருக்கும்போது நம்ம பாட்டியும் நம்ம குமாரும் வந்து அங்கே உள்ளே போகிறாங்க. கடையிலேருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து கத்திட்டு இருக்காரு. அதுக்கு எதுக்கு தம்பியை சொல்கிறீங்க, தம்பியா எடுத்திருப்பான் அப்படின்னு கோமதி கேட்க கரெக்டாக இங்கே அப்பத்தாவும் குமாரும் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. பழனிக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. என்ன பேசுறது என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்க முன்னாடி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு பழனி பழனி தான் பணத்தை எடுத்திருப்பாருன்னு பாண்டியன் நினைக்கிறாரு. அதை பற்றி எல்லாரும் முன்னாடி சொல்கிறாருன்னு நல்லாவே தெரியுது எல்லாருக்குமே. அதனால கோ பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. இத்தனை நாள் என் பிள்ளைய பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்கும்போது தான் தெரியுது. நேற்று கூட எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே அந்த தீபாவளியை கொண்டாடணும்னு நினச்சோம். ஆனால் எல்லாருமே இங்கே இருக்காங்க, என் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும். நீங்களும் என் குடும்பம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் மகன் இந்த வீட்டில் வந்து நிரந்தரமாக இருக்கிறது முறையில்லாத விஷயம் இல்லை. நமக்கு உரிமை இல்லாத இடத்துல இருந்தோம்னா எது தப்பு நடந்தாலும் அது நம்ம மேலே தான் வந்து விழும்னு பாவி பையன் இவனுக்கு தெரியாமல் போயிருச்சு அப்படின்னு அழுகுறாங்க. அத்தை நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, கடையில் இத்தனை நாள் பணம் காணாமல் போனதே இல்லை, இப்போ திடீர்னு காணாமல் போயிருக்கு. உன் மகன் உன் மகளுக்கு சீரு பண்ணா, அதனால தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் கேட்குற இடத்துல தானே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. ஆனால் பழனி எதுவுமே பேசாமல் இருக்காரு, வாய் அடிச்சு போய் நிற்கிறாரு. அவர் எடுத்தேன் எடுக்கலைன்னு எதுவுமே சொல்ல மாட்டாரு. கோமதிக்கும் கோவம், சொல்லி தொலையேண்டா, நான் எடுக்கலைன்னு சொல்லேண்டா அப்படின்லாம் சொல்லிட்டு மயிலுக்கு வேற பயமா இருக்கு, எப்படி அப்பாவும் அம்மாவும் சீரு கொண்டு வந்தாங்க, அந்த பணத்தை அப்பா தான் எடுத்திருப்பாரோ அப்படின்லாம் சொல்லிட்டு மயிலுக்கு பயமாவே இருக்கு. அதை பத்தி எப்படி பேசுறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. சரிப்பா, இத்தனை நாள் என் பையன் இங்கே இருந்தான், நீங்க நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க, என் மகனையும் என் மருமகளையும் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பாட்டி வந்து அவங்க எல்லாரும் முன்னாடியும் கெஞ்சிட்டு நிற்கிறாங்க. தயவு செஞ்சு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் என்ன பேசுறதுன்னு தெரியாம திக்கு முக்காடி நிற்கிறாரு. அதே நேரம் ஏதோ ஒரு காரணத்துக்காக பாண்டியன் இப்படியெல்லாம் பேசுறாருன்னு பார்த்தா நிஜமாவே பழனி தான் எடுத்திருப்பான், ஏன் என்கிட்ட கேட்காம எடுக்கணும், சீரு பண்ணலைன்னு சொல்லி யார் கேட்டதீங்க, அவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டானா அப்படின்லாம் பாண்டியனோட இன்டென்ஷன்ல இருந்து மட்டும்தான் பேசுறாங்க. அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி இருக்காங்க, அதை பத்தியெல்லாம் யோசிக்கல. எல்லாத்துக்கும் மேல பழனி அந்த பணத்தை எடுக்கலைங்கிறது தான் உண்மை. அதை பழனி நிரூபிக்கணும்னு கூட நினைக்கல. இவ்வளோ அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு வாயடிச்சு போய் தான் நிற்கிறாரு. எப்படி இந்த உண்மை வெளியே வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.